கருத்த குழம்பான் மாம்பழம் தான். இப்போ நேஞ்சு குட்டியும் பக்கத்தில் தான் நிற்கிது. இப்போ நான் செம இனிப்பு. இவ்வளோ தான் இன்றைக்கு வடகறிக்கு தேவையான பொருட்கள். பாருங்க, முதல் தடவையாக நான் வைக்கிறதான Welcome to jolly vlog. நான் உங்கள் சார். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்கள் வீட்டை தான் நிற்கிறேன். இன்றைக்கு எங்களுடைய காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து cooking வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுலேயும் வந்து ஒரு வித்தியாசமான முறையில் வந்து நாங்கள் இதுவரையும் வைக்கவும் இல்லை, அதே நேரம் வந்து சாப்பிடவும் இல்லை. ஸோ அப்படியானது உண்டு. அது என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் உளுந்து வடக்கரை தான் இன்றைய தினம் கறி வச்சு எங்கள் மதிய சாப்பாட்டுக்கு சாப்பிட போகிறோம். ஸோ அப்போ வித்தியாசமாக இருக்குத்தானே, காணொலியாக பதிவிடலாமே என்று தான் இன்றைய தினம் அதை நான் ஒரு காணொலியாக பதிவிட்டு cooking வீடியோவாக பார்க்க போகிறோம். இந்த சமையலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வேறுங்க நல்ல சூப்பரான கண்ணை கவரும் கருத்த குழம்பான் மாம்பழம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகவே வாசனையாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, எனக்கு கண்ணெல்லாம் சிவத்து அப்படியே நான் வேறு கண்ணை அப்படி கண்ணை பூஞ்சி பூஞ்சி கதைக்கிறேன்னு என்ன சொன்னால் சரியான எனக்கு தடிமனாக இருக்குது. ஸோ அப்போ அதனாடி இந்த மாம்பழத்துக்கு வந்து ஒரு கதை இருக்குது. ஸோ நேற்றைய தினம் ஏஞ்சுமா கூட்டிக் கொண்டு அவங்க அப்பா ஷாப்பிங் கண்டு போயிட்டார். ஸோ அப்போ அப்பைக்கு வந்து ஏஞ்சலுக்கு புறம்பா, அதே நேரம் வந்து அணுவுக்கு புறம்பான்னு வரணும். ஸோ அப்போ வசந்துக்கு தெரியாதாகும் பழங்கள் சாப்பிட்லாம் தான். ஓகே, அவங்களுக்கு வந்து இப்போ 31 முடிஞ்சுது. கண்டிப்பாக பழங்கள் சாப்பிடலாம். வந்து அதுலேயும் வந்து ஒரு சில பழங்களை வந்து அவாய்ட் பண்ணலாம். அதுவும் குறிப்பாக வந்து 6 மாதம் மட்டும் மாம்பழம் சாப்பிடவே கூடாது. அப்போ நேற்றைய தினம் அணுவுக்கிட்ட வேண்டிட்டு வந்தார். அப்போ அம்மா சொன்னால், இல்லை 6 மாதம் மட்டும் இந்த மாம்பழம் சாப்பிடக்கூடாது, அதாவது ஆப்பிள், ஆரஞ்சு, பேரிச்சம்பழம் அந்த மாதிரி வேறு பழங்கள் எல்லாம் சாப்பிடலாம்ண்டு. அப்போ பாருங்க, நல்ல சூப்பரான உண்மைக்குமே எங்களுக்கு மாம்பழம் என்று சொன்னாலே பிடிக்கும் இந்த கருத்த குழம்பான் மாம்பழம் தான். இப்போ நேஞ்சு குட்டியும் பக்கத்தில் தான் நிற்கிது. இப்போ நாங்கள் என்ன செய்யப்படும்னு சொன்னால் வடிவாக வெட்டி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நான் என்னுடைய சமையலுக்கு தயாராகும். ஓகே, பாருங்க எப்படி சூப்பராக இருக்குது. தோலெல்லாம் சீவி எடுத்தாச்சு. அப்புறமா வந்து ஏஞ்சுக்கும் அம்மாக்கும் கொடுத்துட்டு நான் என்ன செய்யறேன்னு சொன்னால் அப்படியே இந்த இதோட அப்படியே சாப்பிடுவேன். பாருங்க, ஒரு பழத்தில் எவ்வளோ வந்திருக்குன்னு சொல்லி. இது வந்து அம்மாவுக்கு மேஞ்சலுக்கு, இதுதான் எனக்கு. செம்ம இனிப்பு. இந்த பழம் வந்து நான் என்னுடைய சமையல் எல்லாத்தையும் முடிக்க மட்டும் வடிவாக காணும்.
உளுந்து வடை எடுத்து வச்சிருக்கிறேன். அதில் அப்படியே ஒரு வடையை 4 துண்டாக கட் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப சூப்பரான உளுந்து, அதாவது வெள்ளை உளுந்தில் சுட்டதான வடையில் தினம் கறி வைக்க போகிறேன். பாருங்க, நாங்கள் யாழ்ப்பாணத்து முறைப்படி உளுந்து வடைக்கறி எப்படி வைக்கலாம்னு சொல்லித்தான் தயாராகிறோம். அதுக்கு இப்போ உளுந்து வடை கறிக்கு தேவையான பொருட்களை பார்க்க போகிறோம். இப்போ முதலாவது வந்து பாருங்கள், உளுந்து வடை ஒரு வடையை 4 பீஸாக அப்படியே கட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், இதான் வந்து தேவையான அளவு உளுந்து வடை. வதக்குறதுக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி, கருவேப்பிலை, பெருஞ்சீரகம், கடுகு, வெந்தயம், அப்படியே தூள், உப்பு, தக்காளி பழம், தேங்காய் எண்ணெய், பழப்புளி, பால், நல்ல திக்கான பாலாக எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோ தான் இன்றைக்கு வடைக்கறிக்கு தேவையான பொருட்கள். பாருங்க. சரி, இப்போ நாங்கள் இப்படி செய்யலாம்னு செய்முறைக்கு போவோம். பாருங்கள், எந்த தினம் இந்த வடைக்கறியை வந்து ஃபேனில் தான் வைக்க போகிறேன். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஃபேனை சூடாக்கியாச்சு. இப்போ வதக்குறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட போகிறோம். இந்த எண்ணெய் நல்லா சூடாக இருக்கு. எண்ணெய் சூடாயிட்டு இப்போ பெருஞ்சீரகம் தேவையான எல்லாத்தையும் போடுவோம். கடுகு, அதுக்கப்புறமா
வடிவாக கிடக்கு, வடிவாக இருக்கு.
எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் நல்லா வதங்கி வேற தான் எடுத்து வச்சுருக்க தக்காளி பழத்தையும் நாம் போட்டு வதக்கணும். வதங்க வேணும். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு வதக்கும். அப்புறமா நான் இறக்குற பருவமாக எப்போவுமே கருவேப்பிலை சேர்க்கிறது. இருந்தாலும் வந்து வதக்கையும் வாசனையாக இருக்கும். அப்போ அதுக்காக கொஞ்சம் போட்டு முதல் தடவையாக நான் வைக்கிறதான உளுந்து வடை கறி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா. இப்போ பாருங்க, நல்லா வதங்கி வந்துட்டேன்னு சொன்னால் நல்லா வாசனையாக நான் தக்காளி பழத்தையும் போடுவேன்.
ஓகே, இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். தக்காளி பழம் தான் அப்படியே மாந்தி வர வேணும். ஸோ இப்போ எல்லாம் நல்லா வதங்கட்டும். பாருங்க, இப்போ தக்காளி பழம், வெங்காயம், அது உள்ளி எல்லாமே சேர்ந்து வடிவாக மாந்தி வதங்கிட்டு இதுக்கு இப்படி என்ன செய்ய போறோம்னா, எடுத்து வச்சிருக்கான நல்ல திக்கான பாலை விட போகிறேன். அப்படியே இப்போ தேவையான அளவு உப்பு, அதாவது வடைக்கும் உப்பு போட்ட நாடி தேவையான அளவு உப்பு, கரைத்து வைத்த பழப்புளி, அப்படியே தேவையான அளவு தூள் எல்லாம் போட்டு இப்போ நல்லா கலக்க வேணும். இந்த பாலோட இந்த தூளெல்லாம் நல்லா சேர வேணும். இங்கே பாருங்க, இப்படி கட்டி கட்டியாக இருக்குது. இப்போ எல்லாமே எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்க வேணும். ஓகே, நல்லா கொதிக்கட்டும். ஓகே பாருங்க, நல்லா கொதிச்சிட்டுது. இப்போ நான் எடுத்து வச்சுக்கான வடையை போட போகிறேன். இப்போ வந்து இந்த குழம்பு எல்லா வடையோடையும் நல்லா சேர வேணும். இந்த வடைக்கறி வந்து நல்ல தண்ணி கறி இல்லாமல் தடிப்பான கறியாக இருக்கணும். இப்போ இந்த குழம்புல உள்ள சேர்வை எல்லாமே இப்போ வடையில் வந்து வடிவாக சேர வேணும். ஒரு 10 நிமிஷம் விட்டாலே நல்ல ஒரு எல்லா, அதாவது குழம்பு தன்மையெல்லாம் வடையில் சேர்ந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குன்னு சாப்பிட. இப்போ 10 நிமிஷம் நல்லா அவியட்டு எல்லாம் சேர்ந்து.
பாருங்கள், எப்போவுமே நான் என்ன கறிக்கு வந்து இறக்குற பருவமாக கருவேப்பிலை போடுறது. இப்போ வந்து வடைக்கறியும் அதே மாதிரி இறக்குற பருவத்தில் வந்துட்டு தேவையான அளவு கருவேப்பிலை போட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு இறக்க போகிறோம். ஓகே பாருங்க, இப்போ இறக்குற பருவம் வந்துட்டு சூப்பரான முறையில் நல்ல ஒரு உளுந்து வடை கறி ரெடி ஆயிட்டு அப்படியே பார்க்க சிக்கன் பிரட்டல் மாதிரியே இருக்குது. ஆனாலும் வந்து வடையோட வாசனை அப்படி இருக்குது. ஸோ சூப்பரான முறையில் இன்றைய தினம் நல்ல ஒரு உளுந்து வடை கறி ரெடி ஆயிட்டுது.